நம்ம இல்லங்கள்ல அது நம்மளுடைய வரவேற்பறையா இருக்கலாம், இல்ல பூஜை அறையா இருக்கலாம். என்னென்ன மாதிரியான பொருட்கள், இறை விக்கிரகங்கள் நம்ம இல்லங்கள்ல இருப்பது சிறப்பு அப்படிங்கிறது, ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியை எது கொடுக்கும் அப்படிங்கறத தான் தெரிஞ்சுக்க போறோம்.
நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு டூரிஸ்டுக்காக வெளியில சுத்துவோம், இல்ல ஒரு பரிகாரத்துக்காக ஒரு கோயில்களுக்கெல்லாம் போவோம். அப்படி போகும் பொழுது என்ன ஆகும்னா, நிறைய வீடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த குங்குமம், விபூதி இதெல்லாம் நிறைய வாங்கிட்டு வருவாங்க, எலுமிச்சை. அப்போ எந்த வாய் வந்து தட்டி விட்டுட்டு உள்ள வான்னு சொல்லிச்சு அதே வாய் திட்டுது.
திட்டம்.
அதே போல ஒரு குறிப்பிட்ட நாட்கள் போக போக உனக்கு எப்படிதான் என்னதான் வளர்த்து வச்சிருக்காங்க, அந்த எத்தனை வாட்டி சொன்னாலும் உடைக்கிறதே உங்க வேலையை வச்சிருக்கோம் கொடுத்துருக்கோம். ஒரு லட்சமே தாண்டி இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச போட்டோவே.
ஆமா ஆமா, பூஜைக்கு போகும்போது நிறைய பேரோட இல்லங்கள்ல நம்மளே பார்ப்போம்.
ஆமா, எல்லார் வீட்லயும் இருக்கு. ஸோ ஒருத்தவங்க ரெஃபர் பண்ணி அனுப்பியிருக்காங்க, எல்லா இடத்துலயும் போட்டோ கிடைக்கும், போய் வாங்கிடாத, அந்த SRISHTI OLIயில மட்டும் போய் வாங்க, அவங்க பூஜை பண்ணி கொடுக்குறாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வீட்டு வாசக்காலுக்கு மேல வந்து இந்த பயங்கரமா இருக்கும் அந்த அந்த கண்ணெல்லாம் வச்சுட்டு நாக்கெல்லாம் வச்சுட்டு, இந்த ஒரு படத்துல வந்து விவேக் கூட சொல்லுவார், என்னடா ஓனரோட படத்தை இங்க மாட்டி வச்சிருக்கீங்க.
ஆமா, அந்த கண் திருஷ்டிக்காக.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இல்லங்கள்ல அது நம்மளுடைய வரவேற்பறையா இருக்கலாம், இல்ல பூஜை அறையா இருக்கலாம், என்னென்ன மாதிரியான பொருட்கள், இறை விக்கிரகங்கள் நம்ம இல்லங்கள்ல இருப்பது சிறப்பு அப்படிங்கிறது, ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியை எது கொடுக்கும் அப்படிங்கறத தான் தெரிஞ்சுக்க போறோம். Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. சொல்லுங்க ஜி, நம்மளுடைய வரவேற்பறை அப்படி இல்லைன்னா பூஜை அறை, பூஜை அறைன்னா விக்கிரகம், வரவேற்பறைனா ஏதாவது போட்டோ ஃப்ரேமோ இல்ல அந்த மாதிரி என்னென்ன மாதிரி பொருட்கள் வந்து வைக்கிறது ரொம்ப ஒரு பாசிட்டிவிட்டியை மக்களுக்கு கொடுக்கும்?
அக்கா எப்ப கேள்வி கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கத்தை பார்த்துட்டு தான் பதில். ஸோ குரு வணக்கத்தை பார்த்துடலாம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்க பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சித்தர் வழியில சித்தர் வழிகாட்டுதல குருவோட ஆசீர்வாதத்தோட புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த அந்த கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த அம்பாளுக்கு இந்த தருணத்துல நன்றியை சொல்லி, ஸோ குருவோட ஆசீர்வாதத்தோட அந்த கேள்விக்கான பதில்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு டூரிஸ்டுக்காக வெளியில சுற்றுவோம், இல்லை ஒரு பரிகாரத்துக்காக ஒரு கோயில்களுக்கெல்லாம் போவோம்.
ம்.
அப்படி போகும் பொழுது என்ன ஆகும்னா, நிறைய வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குங்குமம், விபூதி இதெல்லாம் நிறைய வாங்கிட்டு வருவாங்க, எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வருவாங்க.
ம். ஆமா, ஆமா.
சில பேர் ஃபோட்டோ வாங்குற பழக்கம் வச்சிருப்பாங்க.
ம்.
அதே போல வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரகம் வாங்கிட்டு வர பழக்கம் வச்சிருப்பாங்க. எவ்வளவு ஃபோட்டோ வச்சாலும் இப்போ பாலாஜி அப்படின்ற ஒரு நபரோ இல்லை அக்கா உங்க நீங்கன்னா உங்க வீட்டில் உங்க பொண்ணுக்கு நீங்க அம்மா, கணவருக்கு நீங்க மனைவி, அதே போல உங்க அம்மாவுக்கு நீங்க பொண்ணு, ஒரு இது வச்சிருக்கீங்கன்னா அந்த நிறுவனத்துக்கு நீங்க வந்து முதலாளி.
ம். ஆமா. ம். ம். ம்.
ஸோ ஒரே ஆள் தான் பல இதுல வரீங்க.
ஆமா. பரிமாணங்கள் வேற வேற.
அதே மாதிரி இறைவன் வந்து ஒண்ணுதான், ஆனா நம்ம பார்க்கக்கூடிய இடத்துக்கு ஏற்ற மாதிரி இறைவன் மாறுபடுறாரு.
ம். மாறுபடுறாரு.
ஸோ இந்த இடத்துக்கு இந்த தன்மை அப்படின்னும் பொழுது அந்த ஸ்தல பலன் தான் இருக்கு.
ம். ம்.
இந்த ஸ்தலத்துக்கு போனா அந்த பலன் இருக்கு.
ம்.
அந்த இறைவனை அங்க போய் தரிசிக்கும் பொழுது நம்ம பாடி கிராஸ் பண்ணி தடுத்து அந்த போட்டோ தூக்கிட்டு வந்து வீட்டுல வைக்கிறதுனால மாற்றம் வராது. ஸோ நம்ம வீட்டை ஜென்ரலா இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து விநாயகர், முருகர், வள்ளி தேவயானையோட பெருமாள் வந்து ஆண்டாளோட இருக்கணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து சரஸ்வதி இருக்கணும், லக்ஷ்மி தேவி இருக்கணும்.
ஓகே.
இந்த 5 பேர் கொண்ட படம் கம்பல்சரி இருக்கணும்.
ம்.
அதுக்கு அடுத்தது எல்லார் வீட்டு வாசக்காலுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா கிரகலட்சுமி வச்சிருப்பாங்க. இது தவறு இல்லை. கிரகலட்சுமி, கிரகத்துக்கு வரக்கூடிய லக்ஷ்மி. அப்ப லக்ஷ்மி தேவின்னும் பொழுது அலங்காரமா, இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒரு பெண் வந்து வீட்டுக்குள்ள திருமணமாகி வரும்பொழுது அந்த படியில நெல்லோ இல்ல அரிசியோ வைப்பாங்க.
ம். ம்.
வேண்டிட்டு உதைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த இது செதறி இருக்கிற மாதிரி அந்த வீட்டுல ஐஸ்வர்யங்கள் வந்து நிறைஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம். செதறும்.
அதே போல அடுத்த நாள் அந்த பெண் அந்த மாதிரி பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், கண்ணு தெரியல, கீழே ஒரு பொருள் இருக்கு, இப்படி தட்டி விட்டுட்டியே அப்படின்னு திட்டுவாங்க.
ம். ஆமா, ஆமா. உண்மை.
அப்போ எந்த வாய் வந்து தட்டி விட்டுட்டு உள்ள வான்னு சொல்லிச்சு அதே வாய் திட்டுது.
திட்டும். ம்.
அதே போல ஒரு குறிப்பிட்ட நாட்கள் போக போக உனக்கு எப்படிதான் என்னதான் வளர்த்து வச்சிருக்காங்க, அந்த எத்தனை வாட்டி சொன்னாலும் உடைக்கிறதே உன் வேலையை வச்சிருக்க, இது பண்றதே ஒரு வேலையை வச்சிருக்க, கிழிக்கிறதே ஒரு வேலையை வச்சிருக்கேன்னு.
<laughs> ம்.
அப்போ லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது ஒரு வாட்டி லக்ஷ்மி தேவி உள்ள வந்துட்டானா மறுபடியும் அவ வெளியில போக கூடாது, நிரந்தரமா அந்த வீட்டுல இருக்கணும், திட்டுகளோ இதுவெல்லாம் வாங்கக்கூடாது. அப்போ நான் எப்பயுமே சொல்ல மாதிரி பலம் தைரியம் இருந்ததுன்னா எந்த ஒரு விஷயத்தையும் போல்டா ஃபேஸ் பண்ணி, நான் தைரியமா ஒரு முடிவு எடுத்து ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன், அதுல நான் கான்பிடென்டா இருக்கேன்னா அதுல ஜெயிக்க முடியும். இப்போ லக்ஷ்மி உள்ள வந்துட்டாங்க அப்படின்னும் பொழுது அவங்க வெளியில போகாம இருக்கிறதுக்கு தான் நம்ம நிறைய மெனக்கெடல்கள் பண்றோம். அப்ப அந்த வீடுகள்ல ஒட்டடை இருக்கக்கூடாது, அந்த வீடுகள்ல வந்து சுத்தம் இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து விட்டு கொடுத்து போகணும், அழுகக்கூடாது, திட்டக்கூடாது, இல்லைன்ற வார்த்தை இருக்கக்கூடாது, எல்லாமே இருக்கணும்.
ம். ம். பேசக்கூடாது.
அப்ப இதெல்லாமே நம்ம கிட்ட இல்லாம இல்லை, எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு.
<chuckles>
அப்போ அதை ஓவர் கம் பண்றதுக்கு, அந்த விஷயத்த மாத்தி அமைக்கிறதுக்கு நம்ம வீட்டுல இருக்க வேண்டியது காளி பாதம். அதான் என்னங்க காளி பாதம் போய் சொல்றீங்க அப்படின்னா, நம்ம SRISHTI OLIயில இது வரைக்கும் எக்கச்சக்க பேர் கொடுத்துருக்கோம்.
ம்.
ஒரு லட்சமே தாண்டி இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச போட்டோவே.
ஆமா, ஆமா. பூஜைக்கு போம்போது நெறைய பேரோட இல்லங்கள்ல நம்மளே பார்ப்போம்.
ஆமா, எல்லார் வீட்லயும் இருக்கு. ஸோ ஒருத்தவங்க ரெஃபர் பண்ணி அனுப்பியிருக்காங்க, எல்லா இடத்துலயும் போட்டோ கிடைக்கும், போய் வாங்கிடாத, அந்த சிருஷ்டி ஒளியில மட்டும் போய் வாங்க, அவங்க பூஜை பண்ணி கொடுக்காது.
ம்.
எதனாலன்னா காளின்றது என்னோட உபாசனையில எனக்கு குரு தாராவாத்து கொடுத்து நம்ம உபாசனையில பண்றது. நான் சின்ன வயசுல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தெய்வம். ஸோ அவங்களோட கால் பாதம் வந்து உங்களுக்கு வந்து எங்க போனாலும் மதிப்பு மரியாதை கொடுக்கும். நம்ம கால் பாதம் எப்படி போதோ அது மாதிரி தான் காளி பாதம். ஸோ அவங்களுக்கு பூஜை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஜஸ்ட் வாசகலுக்கு மேல வச்சிடலாம்.
ஓகே.
நல்ல எண்ணத்தோட வீட்டுக்கு வந்தா நல்ல தன்மையை கொடுக்கும், கெட்ட எண்ணத்தோட வந்தா பனிஷ்மெண்ட் கொடுக்கும். ஏன்னா முதுகுக்கு பின்னாடி தான் காளி பாதம் இருக்கு, ஆனா போகும்போது தான் பார்ப்பாங்க. அதனால கண்டிப்பா அந்த தன்மை கொடுத்துரும்.
ம்.
அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வீடுகள்ல இந்த காமதேனு, அந்த காலத்துல எல்லார் வீட்லயும் பசு கண்ணுக்குட்டி இருந்துச்சு.
ஆமா.
ஸோ எந்த ஒரு விஷயமும் அந்த காய்கறி வேஸ்டா இருந்தாலும் இல்ல அந்த அரிசி களைஞ்சு வரக்கூடிய கஞ்சி தண்ணியா இருந்தாலும் எந்த வேஸ்டா இருந்தாலும் மாடுகளுக்கு தான் ஃபர்ஸ்ட் போட்டாங்க. அது அதோட இது தன்மையை எடுத்துக்கிட்டு நமக்கு பாசிட்டிவா இந்த கோமியம், சாணம், இந்த பால் இந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்துச்சு.
ம். ம். கொடுத்தது.
இப்ப யார் வீட்லயும் மாடு வைக்கிறதுக்கு வழி இல்லை, யாருக்கும் பால் கறக்கும் தெரியாது, யாரும் பராமரிக்க முடியும் இடமும் இல்லை.
இடமும் இல்ல. ஆமா.
அதனால விக்கிரகமா அந்த கோமாதா விக்கிரகம் வைக்கலாம்.
ம்.
இதுக்கு மட்டும் வைக்கலாமா சார்? பெருசா சின்னதா நீங்க எவ்வளோ பெருசு வேணாலும் வச்சுக்கிடலாம். பசுமாடு கண்ணுக்குட்டி இருக்கிற மாதிரி விக்கிரகம், காளி பாதம், அந்த 5 பேரோட போட்டோ.
விக்கிரகம். ம். ம்.
அதுக்கப்புறம் குல தெய்வத்தோட போட்டோ வைக்கலாமே தவிர்த்து குலசாமி போட்டோ வைக்கக்கூடாது.
ம்.
குல தெய்வம்னா பெண் தெய்வம்.
ம்.
இப்போ நம்ம குல தெய்வத்தோட போட்டோ நிறைய இடத்துல எடுக்க விட மாட்டாங்க. சில இடத்துல உருவம் இருக்காது, அருவமா இந்த கல்லு மட்டும் வச்சிருப்பாங்க.
அரூபமா இருக்கும். ம்.
இப்போ கன்னி அம்மன் வச்சுக்கோங்களேன், எல்லா இடத்துலயும் கல் வச்சிருப்பாங்க, சில இடத்துல உருவமா இருக்கும்.
ம். ம்.
அப்போ அந்த உருவமா இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு சில வீடுகள்ல பேக் சைட்ல மரம் இருக்கும், மரத்தாண்டியே அந்த கல் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. சில வீடுகள்ல குலசாமி முனீஸ்வரன்லாம் பேக் சைட்ல கல் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க.
ஆமா, வச்சிருப்பாங்க.
ஸோ அதனால குலதெய்வத்தோட போட்டோ இல்லை குலதெய்வம் சார்ந்த விஷயமும் வீட்டுல இருக்கும். இப்போ அதுக்கு தான் நம்ம கடையில இருந்து குலதெய்வ விளக்குனே கொடுத்துரும்.
ம்.
நீங்க இவ்வளவு கஷ்டம்லாம் பட வேணாங்க, குலதெய்வ விளக்காவே வச்சுக்கிடுங்கன்னு.
குடுத்துருக்கோம். ஆமா. விளக்கா ஏத்திருங்க.
அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வீட்டு வாசக்காலுக்கு மேல வந்து இந்த பயங்கரமா இருக்கும் அந்த அந்த கண்ணெல்லாம் வச்சுட்டு நாக்கெல்லாம் வச்சுட்டு இந்த ஒரு படத்துல வந்து விவேக் கூட சொல்லுவார், என்னடா ஓனரோட படத்தை இங்க மாட்டி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி வச்சிருப்பாங்க.
ஆமா. அந்த கண் திருஷ்டிக்காக. அந்த மாரி தாடி மீசையோட.
பயங்கரமா இருக்கும் அது பார்க்கறதுக்கு.
ம்.
இது என்ன ஆகும்னா நிறைய பேர் வீட்டுல கண்ணாடியும் மாட்டி வச்சிருப்பாங்க.
ம்.
ஸோ கண்ணாடி வந்து வீட்டுக்கு வெளியில பார்த்த மாதிரி வைக்கிறது வந்து ஒரு வகையில நல்லது எடுத்தாலும் இன்னொரு வகையில அது வந்து தீங்கு.
ம். ம்.
ஒரு வகையில நல்லது என்னன்னா ஏதாவது ஒரு நெகட்டிவ் வைப்ஸ் வரும்போது அந்த கண்ணாடியில அது பிரதிபலிக்கும் பொழுது அது கண்ணுக்கு அது பார்க்கும் பொழுது அது பயந்து அந்த தன்மை போயிடும்வாங்க.
ம். ம்.
அதே இதுல லக்ஷ்மி தேவி வந்து பார்க்கும்போது ஏற்கனவே இங்க ஒரு லக்ஷ்மி இருக்காங்க, நம்ம ஏன் வரணும்னு ரிட்டர்ன் போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஓ! இது ரொம்ப புதுமையான தகவலா இருக்கு. நிஜம்தான்.
நீங்க இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேங்க.
உண்ம.
ஒரு டாக் இருக்குன்னா அது பக்கத்துல போய் ஒரு கண்ணாடி வச்சிருங்க, அந்த டாக் பார்த்தோன்னா இங்க இருக்குன்னு குலைக்கும்.
ஆமா, கொலைக்கும் அது. எதித்த மாரி.
இப்ப நம்மளே சடனா போயிட்டு வடிவேல் காமெடியில எப்ப அந்த குரங்கு பொம்மை என்ன வேலைன்னு நம்ம கேட்கறதுக்கு இல்லையா?
ம்.
அதே மாதிரிதான் ஒரு விஷயம் ஏற்கனவே இருக்கிற மாதிரி நமக்கு பாவனை ஆயிடுச்சுன்னு சொன்னோம்னா அது இப்போ அது எப்படி நான் இது கன்ஃபார்ம் பண்றேன்னா, ஒரு கோவில்ல பாலாலயம் பண்ணும் பொழுது அந்த இறை சக்தியை எடுக்கிறதுக்கு வழிகள் இருக்கு.
ம். ம்.
ஒண்ணு கலச ஜலத்துல ஆவகானம் பண்றது, தண்ணியில ஆவகானம்.
ம். ம்.
ஏன்னா தண்ணியில பார்த்தோம்னா நம்ம முகம் தெரியும்.
ஆமா, பிரதிபலிக்கும்.
அதுல ஆவாகனம் பண்ண.
ம்.
அடுத்தது கண்ணாடியில ஆவாகனம் பண்ணுவாங்க.
ம்.
அது அந்த கண்ணாடியை திருப்பி வச்சிருவாங்க.
ம்.
கதவு அந்த செவுத்தை பார்த்த மாதிரி வச்சிருவாங்க, யாரும் பார்க்க கூடாதுன்னு திருப்பி வச்சிருவாங்க.
ம்.
அதுக்கு அடுத்தது இந்த அத்தி மரத்துல ஓவியமா அதை கொண்டு வருவாங்க.
ம். ம்.
அப்போ கண்ணாடின்றது ஒரு மணல் தான், மணலை தான் கண்ணாடி ஆக்குவாங்க.
ம். ம்.
அந்த கண்ணாடி வந்து மணல் தான். ஸோ மணல்ல எந்த உருவத்தையும் கொண்டு வர முடியும். அப்போ அந்த தெய்வ சக்தி அதில் வருதுன்னும் பொழுது ஏற்கனவே நம்ம இருக்கிறோம் இந்த வீட்டுல, அப்ப ஏன் நம்ம மறுபடியும் வரோம் அப்படின்ட்டு அது போயிடுமே தவிர்த்து ரிட்டர்ன் வராது.
ம். Okay, okay.
அதனால கண்ணாடியை உள்பகுதியில வைக்கலாம்.
வாசல்ல. வெளிப்பகுதியில வாசல்ல.
நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய கோவில்கள்ல சுவாமி இங்க இருக்குன்னா இந்த பக்கம் வச்சிருப்பாங்க.
ஆமா. எதிர்த்த ஆமா, கரெக்ட்.
அந்த சுவாமியோட கண் அதுல பார்க்கும். நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க இப்படி வேணா பாத்துக்கலாமே இப்படி சொல்லி இப்படியும் பார்த்து வழிபாடு பண்ணலாம்.
ம். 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 ம்.
எதுக்குன்னா அந்த தெய்வத்தோட பார்வை மக்களோட இதுல இங்கேயே மக்கள் இங்க இருந்துகிட்டே இருக்காங்க, இருந்துகிட்டே இருக்காங்க, அந்த தெய்வம் அங்க இருக்கணுன்றதுக்காக வைக்கிறது.
இருக்கும். ஓகே.
அப்ப வீட்டுல உள்பகுதி பார்த்த மாதிரி வேணா கண்ணாடி வைக்கலாம், தவிர்த்து வெளிப்பகுதி வந்து கண்ணாடி வைக்க கூடாது.
வாசல்ல வைக்கக்கூடாது. Okay, super. இது நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன்.
அதுக்கு அடுத்தது வீடுகள்ல இந்த கற்றாழை வந்து தொங்க விடலாம்.
ம்.
இந்த கற்றாழை வந்து செடியாவும் வைக்கலாம், இல்ல தொங்க விடலாம். காத்துல இருக்கிற ஈரப்பதத்துல உறிஞ்சிக்கிட்டு அதெல்லாம் வளர ஆரம்பிக்கும்.
வளரும்.
ஸோ இதனால என்னன்னா அந்த இடத்துல வந்து நல்லா வாழக்கூடிய தன்மை இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
தோஷம் இதனால அழுகுதுன்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட அந்த மரம் செடி கொடிகள்ல வந்து எப்பயுமே அது வந்து ஒரு கண்ணாடி மாதிரி பிரதிபலிக்கும்.
ம்.
ஒரு நல்லவங்க வீட்டுக்கு வந்துட்டு போறாங்க, இல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்னா அந்த இது வந்து பூத்து காய்ச்சி குலுங்கும், அந்த இடம் வந்து பசுமையா தெரியும்.
குலுங்கும். ம்.
அதே அந்த வீட்டுக்கு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கும் போது இல்ல ஒரு விஷயங்கள் இருக்குன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கருகும், அழுகிடும்.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி காத்துல மரம் இதுல நட்டு வைக்காத அந்த கற்றாழை வேலை இருக்கும் பொழுது அது வளர வளர நமக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி வீடுகள்ல வந்து நம்ம ஏற்கனவே இந்த பதிவு கொடுத்துருக்கோம். ஸோ அந்த மூங்கில் மரம் வந்து வைக்கணும்.
ஆமா.
வாஸ்து மஞ்சள் மூங்கில் நம்ம பேசியிருக்கோம் ஏற்கனவே.
மூங்கில பத்தி ஏற்கனவே.
அந்த மாதிரி மூங்கில்கள் வைக்கணும். மூங்கில் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வீட்டுல இருக்கணும். தொடப்பம் அப்படின்றத வீட்டுக்குள்ள நிறைய ஒரு வீட்டுல போயிருந்தேன், சார் 500 ரூபா கொடுத்து வாங்கின தொடப்பம்னு சொல்லிட்டு செவுத்துல நேரா வீட்டுக்குள்ள நுழையும் போது ஃபர்ஸ்ட்டுக்குள்ள
ம். மாட்டி வச்சிருப்பாங்க. ஆனா இந்த தொடப்ப பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு.
அது உள்ள நுழைஞ்ச உடனே எடுத்துட்டு போய் அதை வச்சோம். அந்த மாதிரி தொடப்பத்தை கீழே கவுத்த மாதிரி வைக்கக்கூடாது, நிமித்தன மாதிரி அந்த கதவுக்கு பேக் சைட்ல வைக்கலாம்.
வச்சிடணும்.
ஸோ இந்த மாதிரி ஸ்லிப்பர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஓரமா வைக்கணும். அதே மாதிரி வீட்டுக்குள்ள வரவேற்பறையில ஒரு பவுல்ல தண்ணி ஊற்றி நிறைய வாசனை பூக்களை வைக்கணும்.
போட்டு வச்சிடலாம்.
இது வந்து நெகட்டிவ் வைப்ஸ் இருக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், பதிவு பத்தாது.
ம். ஓகே.
ஸோ இன்னொரு பதிவுல இதே மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம ஷேர்
Super, super. என்னென்ன மாதிரியான இறை விக்கிரகங்கள், போட்டோ ஃப்ரேம்ஸ் இல்ல வேற என்ன பொருள் நம்மளோட சொல்லுங்க ஜி கண்டிப்பா.
பண்ணலாம். ஒரு விஷயம் வந்துட்டாங்கக்கா, 7 குதிரை இருக்கிற போட்டோ வந்து கம்பல்சரி வைக்கணும். ஏன்னா 7 குதிரை பூட்டின இதுல வந்து தான் வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் வருவாரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா இருப்பாரு.
சூரிய பகவான் வந்து
ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா 7 குதிரை போட்டின போட்டோ வந்து கம்பல்சரி ஒரு வீட்டுல இருக்கணும். காளி பாதம் இருக்கணும், 5 போட்டோ இருக்கிறது இருக்கணும்.
ஃப்ரேம் இருக்கணும்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தோட போட்டோவோ இல்லை இதுவோ தன்மை அந்த மண்ணோ வீட்டுல வச்சிருக்கணும்.
ம். ம். ம்.
மாடு, கன்னுக்குட்டி காமதேனு.
பசுமாடு கண்ணுக்குட்டி கம்பல்சரி இருக்கணும். இந்த 5 விஷயம் மெயினா வச்சுக்கோங்க. மீதி வர வர பதிவுகள்ல அக்கா எப்படின்னு கேட்க தான் போறாங்க, நான் கண்டிப்பா சொல்ல தான் போறேன்.
நிச்சயமா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும். நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற பொருட்கள் தான், ஒரு சில பொருட்களை சேர்த்தா மட்டும் நமக்கு இன்னும் நல்ல சுபிக்ஷம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னா என்னென்ன மாதிரி பொருட்கள் நம்ம வரவேற்பறையில பூஜை ரூம்ல வைக்கலாம் அப்படிங்கறத தான் இன்னைக்கு பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம SRISHTI OLI இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட சாய் பாலாஜி அவர்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.